கோவை துடியலூரை அடுத்த வட்டமலைபாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு மற்றும் புத்தாக்க பயிற்சி விழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. கோவை துடியலூரை அடுத்த வட்டமலைபாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா மற்றும் புத்தாக்க பயிற்சி விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஏ சவுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்றார். எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் தலைமை தாங்கினார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை கல்வித்துறை இயக்குனர் முனைவர் என் ஆர் அலமேலு சிறப்புரையாற்றினார். முதல் நாள் விழாவிற்கு கோவை அல்ஸ்டாம் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுக் குழு தலைவர் ஸ்ரீமதி சாயா பாலசுப்ரமணியம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், தொழில்நுட்ப மாற்றத்தை மாணவர்கள் வரவேற்கும் பொருட்டு கற்றுக்கொள்வதில் ஆர்வம் மிகுதி வைத்திருக்க வேண்டும் எனவும், இந்த தொழில்நுட்ப உலகில் மிகவும் முக்கியமான அடிப்படைகளை வலுப்படுத்துவது குறித்தும் வளாகத்தில் கிடைக்கும் ஏராளமான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அவர் வலியுறுத்தினார். இரண்டாம் நாள் விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தின் எம்படட் குரு எல்எல்சி நிறுவனத்தின் இயக்குனர் ஹரிஷ் ஜானகிராமன் கலந்து கொண்டு மாணவர்கள் எப்போதும் நேர்காணலுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி தனது உரையை தொடங்கினார். மகாபாரதத்திலிருந்து அனுமானங்களை மேற்கோள் காட்டி உடல், ஆன்மா மற்றும் மனதின் செயல்கள் ஈடுபடுவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். இறுதியாக தற்போதைய போக்குகளை தெரிந்து கொள்ளும் வகையில் படிக்கும் பழக்கத்தை வளர்க்க மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். கௌரவ விருந்தினர்களாக கல்லூரியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரம் கல்வியாண்டில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் கோவை காக்னிசன்ட் டெக்னாலஜி நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுக் குழு இயக்குநர் Sakthivel Rajasekar, Bengaluru engineering Arm embedded technology India private limited இயக்குநர் பழனியப்பன் சோமசுந்தரம் கலந்து கொண்டு மாணவர்கள் எவ்வாறு தங்களின் நான்கு வருட பட்டப்படிப்பை திறம்பட எதிர்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு நிறுவனங்கள் தங்களின் எதிர்பார்ப்பு எவ்வாறு உள்ளது என்பதையும் தெளிவாக எடுத்துக் கூறினர். தொடர்ந்து ஒவ்வொரு துறை பேராசிரியர்கள் அறிமுகம் நடைபெற்றது. மேலும் தற்போது பயின்று கொண்டிருக்கும் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கினர். விழா இறுதியில் பேராசிரியர் உதயராணி மற்றும் பேராசிரியர் விசித்ரா சிவாஜி ஆகியோர் நன்றி கூறினர்.